நீண்ட வாக்குச்சீட்டு குழு, லாங்கஸ்ட் பேலட் கமிட்டி எனப்படுகின்ற ஒரு அமைப்பு தேர்தல் சீர்திருத்தங்களை வலியுறுத்தி ஒரு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொலிவ்ரே போட்டியிடுகின்ற அல்பர்டாவின் பேட்டில் ரிவர் குரோஃபோர்ட் தொகுதியிலே அந்த இடைத்தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அதிலே மொத்தமாக 214 வேட்பாளர்களை இந்த குழு களமிறக்கி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. தேர்தல் சட்டங்களை உருவாக்கும் பணியிலே அரசியல்வாதிகள் ஈடுபடுவது என்பது ஒரு முரண்பாடான செயல் என்றும், இந்த பொறுப்பை சுதந்திரமான கட்சி சார்பற்ற குடிமக்கள் சபையிடம், அதாவது சிட்டிசன்ஸ் அசம்பிளியிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதே இந்த குழுவின் முக்கிய கோரிக்கையாக இருக்கின்றது. தாங்கள் எந்த ஒரு குறிப்பிட்ட தேர்தல் விதிமுறைகளையும் கோரவில்லை, மாறாக அரசியல்வாதிகளை இந்த செயல்முறையிலிருந்து விலகி இருக்க சொல்லுகிறோம் என்று இக்குழுவினர் தெரிவிக்கிறார்கள். இந்த குழுவின் போராட்டம் 2024 நடந்த டொரண்டோ செயின்ட் போல் இடைத்தேர்தலிலே பிரதான கவனத்தை பெற்றது. அப்போது 84 வேட்பாளர்கள் களத்தில் இருந்ததால் தேர்தல் முடிவுகளை அறிவிப்பதில் பல மணி நேரம் தாமதம் ஏற்பட்டதாக கனடாவின் தேர்தல் ஆணையமான எலெக்ஷன் கனடா தெரிவித்தது. இந்த நீண்ட வாக்குச்சீட்டு போராட்டத்தின் ஒரு பகுதியாக நான்காவது தடவை முக்கிய வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்ற அலெக்ஸ் பேங்க்ஸ் எனப்படுபவர் தெரிவிக்கையிலே, இது மக்களின் அன்றாட வாழ்வில் தலையிடாமல், தெருக்களை முடக்காமல் தேர்தல் சீர்திருத்தம் குறித்து எங்களின் கருத்தை தெளிவாக வெளிப்படுத்த ஒரு குறைந்த தாக்கத்தை அல்லது ஒரு கவனத்தை ஈர்க்கும் வழியாக இருக்கின்றது என்று தெரிவிக்கின்றார். வேட்பாளர் ஆவதற்கு தேவையான 100 கையெழுத்துக்களை பெறுவது உள்ளிட்ட அனைத்து செயல்முறைகளையும் இந்த குழுவே ஏற்பாடு செய்கிறது. இந்த இடைத்தேர்தல் தேவையற்றது என்று கருதுவதால் முதன்முறையாக இந்த போராட்டத்தில் இணைந்திருப்பதாக மிசிசாகாவை சேர்ந்த இன்னும் ஒரு வேட்பாளரான கிம்பர்லி நியூஜென்ட் தெரிவித்திருக்கின்றார். ஏப்ரல் மாதம் நடந்த பொது தேர்தலிலே பொலிவ்ரே தன்னுடைய கார்லண்ட் தொகுதியிலே தோல்வியடைந்தார். அவர் மீண்டும் போட்டியிடுவதற்காக பேட்டில் ரிவர் கிரௌஃபோர்ட் தொகுதியிலே கன்சர்வேட்டிவ் எம்பியான டேமியன் குரோக் கடந்த ஜூன் மாதம் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். அவர் ஒருமுறை தோற்ற பிறகு மீண்டும் ஒரு வாய்ப்புக்காக இப்படி ஒரு இடைத்தேர்தல் நடத்தப்படுவதே தேர்தல் சீர்திருத்தம் தேவை என்பதை உணர்த்துகிறது என்கிறார் கிம்பர்லி. இந்த போராட்டத்தை ஒரு மோசடி என்று பியர் பொலிவ்ரே விமர்சித்திருக்கின்றாராம். இதற்கிடையிலே அசாதாரண எண்ணிக்கையிலான வேட்பாளர்கள் இருப்பதால் வாக்குப்பதிவின் நேர்மையையும் அணுகலையும் உறுதி செய்வதற்காக இந்த இடைத்தேர்தலில் பெயர்களை எழுதி வாக்களிக்கும் முறையை, அதாவது ரைட் இன் பலட் எனப்படுகின்ற முறையை பயன்படுத்தப் போவதாக எலெக்ஷன் கனடா தெரிவித்திருக்கின்றதாம். நீண்ட வாக்குச்சீட்டுகளை மடித்து எண்ணுவது கடினம் என்பதும் இந்த முடிவுக்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. எங்களுடைய நோக்கம் வாக்களிப்பதை கடினமாக்குவது அல்ல, மாறாக எங்கள் குரல் கேட்கப்பட வேண்டும் என்பதே என்கிறார் மொன்ட்ரியலை சேர்ந்த வேட்பாளர் ஹக்கீம். இந்த அமைப்பு தேர்தல் முறையை சீர்குலைப்பதுதான் இதன் வெற்றி. போராட்டங்கள் சீர்குலைக்கும் போதுதான் அவற்றுடைய பலனை கொடுக்கும் என்று நீண்டகால தேர்தல் சீர்திருத்த ஆதரவாளரான ஸ்பென்சர் ரோச்சியும் தெரிவித்திருக்கின்றார். இந்த போராட்ட முறைமையானது பலனளிக்குமா இல்லையா என்பது போன்ற உங்களுடைய கருத்துக்களை நேயர்கள் கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.